சார், திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்த நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது மதுரை மாநகரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு நடைபெறுகிறது. இதற்கு முன்பு மதுரையில் இதே மாதிரி பொதுக்குழு நடத்தினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு நடைபெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடைபெற்ற அந்த பொதுக்குழு என்ன சொன்னார்களோ என்று நமக்கு தெரியாது. ஆனால் எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு வரை திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஆட்சி செய்யவில்லை. எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ஏழு வரை புரட்சித் தலைவர் புரட்சி நடிகர் திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள்தான் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தொடர்ந்து பத்து ஆண்டுகளாக பணியாற்றினார், சேவையாற்றினார். அதனைத் தொடர்ந்து எழுபத்தி ஏழுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இன்றைய தலைவர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மதுரையில் மிகப்பெரிய பொதுக்குழுவை நடத்தி காட்டுகிறார். அவர் செல்கின்ற பாதையில் சாக்கடைகள் இருக்கின்றன. அதனை திரை சீலைகள் இட்டு அதை மறைக்கிறார்கள். சோசியல் மீடியாவில் அதில் மிகப்பெரிய வைரலாக பறந்து கொண்டிருக்கிறது, மக்களை சென்றடைந்து கொண்டிருக்கிறது. அந்த செய்தியும் முதல்வருக்கு தெரிகிறது. உடனே அதனை மாற்றுங்கள் என்று ஆணையிடுகிறார். உடனே அவர்கள் காற்று வேகம் அடிக்கிறது, ஆகவே அந்த சாக்கடையை மறைத்திருந்த திரைச்சீலைகள் எல்லாம் அகற்றுகிறார்கள். சார், தமிழகத்தில் உள்ள ஏரிகளை, குளங்களை, சாக்கடைகளை நீங்கள் தூர்வாரினாலே இந்த சாக்கடைகள் இருக்காது, நாற்றம் இருக்காது, தூர் நாற்றம் இருக்காது, குப்பைகள் இருக்காது. ஆனால் நீங்கள் அதை நான்கு ஆண்டுகளாக செய்யாமல் இன்று மதுரையில் நாற்பத்தெட்டு வருடத்திற்கு பிறகு நீங்கள் பொதுக்குழு நடத்துகிறீர்கள். அந்த பொதுக்குழு என்ன சொல்கிறீர்கள்? இதெல்லாம் ஒரு கோமாளிகள் கூட்டம், திராவிட முன்னேற்ற கழகம் தான் நல்ல அரசு, நல்ல ஆட்சி செய்கிறது, எதிர்கட்சிகளெல்லாம் கோமாளிகளுடைய கூட்டம், இந்த கோமாளிகளுடைய கூட்டத்திற்கு நான் பதில் சொல்ல மாட்டேன் என்று சொல்கிறார். சார், ஓட்டு போடாத மக்களை அவர்கள் கோமாளி என்று சொல்கிறார். எதிர்கட்சிகளை திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த தலைவரும் முதல்வருமான திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவர்களை கோமாளி என்று சொல்கிறார், எதிர்கட்சிகளை கோமாளியுடைய கூட்டம் என்று சொல்கிறார். இதில் எந்த வியாதத்தில் நியாயம் என்று சொல்லி போகிறார்கள்? ஒரு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்டால் அது கோமாளி என்று சொல்வதா? கோமாளியுடைய கூட்டம் என்று சொல்வதா? சார், அவர் எதற்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள்? எதிர்கட்சிகள் எதற்கு பேசுகிறார்கள்? எதிர்கட்சிகள் தன்னுடைய சொந்த நலனுக்காக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய குறைகளை, திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்கின்ற தவறுகளை, செய்ய தவறிய திட்டங்களை, மக்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை, நஷ்டங்களை, வேதனைகளை, கண்ணீர்களை இதைத்தான் சொல்லுகிறோம் சார். அதை சொன்னால் உங்களுக்கு எதிர்கட்சியை பார்த்தா அவங்களுக்கு கோமாளின்னு சொல்கிறீங்களா? கோமாளி கூட்டமா நாங்கள்? எதிர்கட்சியெல்லாம் கோமாளி கூட்டம் என்றால் நீங்கள் எல்லாம் என்றார்? திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்திருக்க கட்சிகள் எல்லாம் என்றது? எதிர்கட்சிகள் கோமாளி கூட்டம் என்று சொல்கிறீர்களே, உங்களுக்கு சற்று தலைக்கு ஏறி இருக்குது என்று அர்த்தம். நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்ற திமிரும் தில்லும் தானே உங்களுக்கு காரணம்.
மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்காக சரியான அடி கொடுக்கிறதுக்கு காத்திருக்கிறார்கள். எதிர்கட்சியில் கேட்டால் பதில் சொல்லுங்க சார். எதிர்கட்சியினுடைய பதில் கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன், அரைத்தமாக அரைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சார். மக்களுடைய பிரச்சனை தீரல, அதை தான் சொல்லிட்டு இருக்கிறோம். மக்களுடைய பிரச்சனை சொல்கிறோம், எங்களுடைய சொந்த பிரச்சனை சொல்கிறோம். எதிர்கட்சி என்ன சொல்கிறாங்க? மக்களின் குரலாக சட்டமன்றத்தில், மக்கள் மன்றத்தில், பொது மேடையில், பொதுக்கூட்டத்தில், பிரஸ் மீட்டில் சொல்கிறோம். அதுக்கு நீ என்ன சொல்கிறீங்க? கோமாளிகள் கூட்டம், உங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லி என்னுடைய தரத்தை குறைத்து கொள்ள மாட்டேன் என்று சொல்ல. உங்களுக்கு உயரம் என்ன? நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்தீர்கள், உங்களுடைய உயரம் என்ன? ஐநூற்றி இருபது வாக்குறுதிகளை சொன்னீர்களே, அதில் எத்தனை நிறைவேற்றி இருக்கிறீர்கள்? சொன்னதை செய்தீர்களா? சொல்லிதானே ஆட்சிக்கு வந்தீர்கள். நீட் தேர்வு ரத்து செய்வேன் என்று செய்தீர்கள், செய்தீர்களா? பெட்ரோல் டீசல் பத்து ரூபாய் ஏழு ரூபாய் குறைப்பேன் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? மாதந்தோறும் மின் கட்டணம் எடுப்போம் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்பேன் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? கல்வி கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? விவசாய கடனை ரத்து செய்வேன் என்று சொன்னீர்களே, செய்தீர்களா? மாறாக என்ன செய்தீர்கள்? சொத்து வரியை கூட்டிவிட்டீர்கள், பத்திரப்பதி கட்டணத்தை கூட்டிவிட்டீர்கள், மின் கட்டணத்தை கூட்டிவிட்டீர்கள், பால் விலையை ஏற்றிவிட்டீர்கள், ஜல்லி செங்கல் மண் வீடு கட்ட முடியல சார், எல்லாம் விலை ஏற்றிட்டீங்க. டாஸ்மாக்கு விலை ஏற்றிருக்கிறீங்க. ஒரு வீட்டிற்கு அந்த பெண்மணிக்கு உதவித்தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறீர்கள், அந்த வீட்டில் இருக்கிற மகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க. முதல்வன் திட்டம் என்று சொல்லி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன் மகளுக்கு மகனுக்கு. ஒரு வீட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் போகுது. மூவாயிரம் ரூபாய் வச்சு என்ன பண்ணுறீங்க? நேராக டாஸ்மார்க் வருது. தெருவுக்கு தெரு இங்கே டாஸ்மார்க் திறந்து வச்சுருக்கிறீங்க சார். டாஸ்மார்க் வச்சு தானே நீங்கள் ஆட்சி செய்கிறீங்க. நீங்கள் மக்களை என்ன தியாகம் செய்திருக்கிறீங்க? நீங்கள் மக்களை நீங்கள் ஏமாற்றி கொண்டிருக்கிறீர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் என்றால் பொய்யும் புரட்டும், கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷன் மூணையும் தான் உங்களுக்கு கொள்கை. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடெல்லாம் மாறி கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷனை தான் செய்து கொண்டிருக்கிறீங்க சார். மக்களின் குரலாக பேசிக்கொண்டிருக்கின்ற எதிர்க்கட்சிகளை கோமாளி கூட்டம் என்று சொல்கிறீர்கள். எதிர்க்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்ல மாட்டீர்கள், தரம் குறைந்து விடுவீர்கள் என்று சொல்கிறீர்கள். நீங்கள் எதிர்க்கட்சியினுடைய குறைகளை நிறைகளை நிவர்த்தி செய்தாலே உங்களை யார் சீண்டப் போகிறார், யார் கேள்வி கேட்கப் போகிறார், யார் உங்கள் பக்கம் திரும்பப் போகிறார்கள்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் எதிர்க்கட்சியை மட்டும் கோமாளி கூட்டம் என்று சொல்லவில்லை, உங்களுக்கு ஓட்டு போடாத மக்களையும் தமிழக மக்களையும் நீங்கள் கோமாளிகளின் சுட்டம், கோமாளிகள் என்று சொல்கிறீர்கள். அறுபது சதவீதம் ஒவ்வொரு தேர்தலில் பதிவாகிறது. அந்த அறுபது தேர்தலில் அந்த அறுபது சதவீதத்தில் முப்பது சதவீதம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் முப்பது எதிர்க்கட்சிகள் வாங்கின ஓட்டு, நாற்பது சதவீதம் ஓட்டு போடாத மக்கள். நூறு சதவீதத்தில் அறுபது ஓட்டு ஆகுது. அந்த அறுபதில் முப்பது நீங்கள் வாங்குகிறீர்கள், முப்பது எதிர்க்கட்சிகள் வாங்குகின்றன, மாறி மாறி வாங்குகின்றன. ஆனால் முப்பதும் நாற்பதும் எழுபது சதவீதம், எழுபது சதவீத மக்களை நீங்கள் கோமாளி என்று சொல்றீர்களா? எழுபது சதவீத மக்கள் நீங்கள் கோமாளி என்று சொல்கிறீர்களா? உங்களுக்கு ஓட்டு போடாத ஓட்டு போடாமல் வீட்டில் இருந்த மக்களையும் சேர்த்து எழுபது சதவீத மக்களை நீங்கள் கோமாளிகளின் கூட்டம், கோமாளிகள் என்று சொல்கிறீர்களே, இது நியாயமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த கோமாளிகள் எல்லாம் ஒன்று சேர்ந்தால், கோமாளி கூட்டங்கள் என்றால் ஒன்று சேர்ந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி என்ன ஆகும்? கோமாளிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கோமாளி கூட்டங்கள் உங்களுக்கு சரியான பதில் சொல்லும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே தேர்தலில் தமிழகத்தில் இருந்த கோமாளி கூட்டம் என்று சொல்கிறீர்களே, எதிர்கட்சிகள் சொல்கிறீர்களே, ஓட்டு போடாத மக்களை சொல்கிறீர்களே, எழுபது சதவீத மக்களும் அந்த கோமாளி மக்களும் நீங்கள் சொன்ன கோமாளி மக்கள் ஒன்றிணைந்து வாக்களித்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைமை என்ன ஆகும் என்று சிந்தித்து பாருங்கள்.